ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீமத் பகவத் கீதா. சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். பகவத்கீதையை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இரண்டாவது அத்தியாயம் முதல் 25 ஸ்லோகங்களின் கருத்துக்களை கதையாக அடியேன் கூறியுள்ளேன். நீங்களும் கேட்டிருப்பீர்கள். இப்பொழுது 26வது ஸ்லோகத்தை தொடர்ந்து நாம் கதையாக கேட்போம். இதற்கு முன்னால் அடியேன் அனைவரிடம் வேண்டிக் கொள்வது என்ன என்றால், இந்த சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே சகோதர சகோதரிகளை அனைவருமே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு இந்த யூடியூப் சேனலை பார்க்கும்படி அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இப்பொழுது வீடியோக்குள்ளே போகலாமா? கேள்வியாக கேட்டுட்டு இருக்கார் இல்லையா அர்ஜுனர் பகவான் கிருஷ்ணர்கிட்ட கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஆத்மாவை பற்றிய பரிபூரணமான விளக்கம் பகவான் கிருஷ்ணரால் கூறப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆத்மாவை நீரால் நனைக்க முடியாது, காற்றால் உலர்த்த முடியாது, இரண்டு துண்டாக வெட்ட முடியாது என்றெல்லாம் பகவான் கிருஷ்ணர் மிக அழகாக புரியும்படி கூறிக்கொண்டிருக்கிறார். இப்பொழுது 26வது ஸ்லோகம். பகவத்கீதை புஸ்தகத்தை அனைவரும் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஸ்லோகங்களின் கருத்துக்களை அடியேன் கதையாக கூற கூற நீங்களும் அந்த புஸ்தகத்தை பார்த்து கொண்டே வரும்பொழுது உங்களுக்கு மிகவும் எளிதாக மனதில் பதியும். சரிங்களா? இப்பொழுது 26வது ஸ்லோகம். ஆயினும் இந்த ஆத்மாவை எப்பொழுதும் பிறந்து கொண்டே இருப்பவன், அவ்வாறே எப்பொழுதும் இறந்து கொண்டே இருப்பவன் என்று நீ கருதினாலும் கூட நீண்ட கைகளை உடையவனே, நீ இவ்வாறு வருத்தப்படுவது கூடாது என்று கூறுகிறார். இந்த ஆத்மாதான் பிறக்கிறது, ஆத்மாதான் இறக்கிறது என்று நீ நினைத்தால் கூட பரவாயில்லை. ஆனால் அதை பற்றி நீ வருத்தப்படக்கூடாது. ஏனென்றால் ஒரு அரசனுடைய தர்மம் என்னவென்றால் தர்ம சம்பந்தப்பட்டமான போரை புரிவதுதான் ஒரு அரசனுடைய தர்மம். ஆகவே எல்லோரும் அரசனாக இருந்து கொலையின் மூலம் குற்றம் செய்தவர்களை தண்டிப்பதனுடைய கடமை என்று கூறிக்கொண்டு வருகிறார். ஏனெனில் பிறந்தவனுக்கு 27வது ஸ்லோகம், பிறந்தவனுக்கு இறப்பு நிச்சயம்தான் இல்லையா? இறந்தவனுக்கும் பிறப்பு நிச்சயம்தான். ஆகவே தவிர்ப்பதற்கான உபாயமே இல்லாத இந்த விஷயத்தில் நீ துயரப்படுவது தகுந்தது அன்று என்று கூறுகிறார். ஏனென்றால் எல்லாருமே பிறந்தவர்கள் எல்லாருமே இறக்கத்தான் போகிறார்கள். ஆனால் நீ அவர்களை குற்றம் செய்தவர்களை தண்டித்து அந்த கடமையை நிறைவேற்று, அதுதான் உனக்கு உகந்தது என்று கூறுகிறார். அர்ஜுனா, எல்லா உயிரினங்களும் பிறப்பிற்கு முன் தென்படாதவனாக இருந்தன, மேலும் இறப்பிற்கு பின்னும் தென்படாமலே போகக்கூடியன என்று கூறுகிறார். அப்படித்தானங்க, உயிரினங்கள் எல்லாம் நம் கண் முன்னால் எல்லோரும் எத்தனையோ பேர் பிறக்கிறார்கள், இறந்து கொண்டும் இருக்கிறார்கள். மனிதர்களாக இருக்கட்டும் சரி, மிருகங்களாக இருக்கட்டும் சரி, இவை கண்டிப்பாக நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நடுவில் மட்டும்தான் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்படிப்பட்ட இந்த நிலையில் ஏன் வந்து வருத்தப்பட வேண்டும் என்று கூறுகிறார். இப்படிப்பட்ட இந்த ஆத்மாவை பற்றி யாரோ ஒரு மகா புருஷன்தான் இந்த ஆத்மாவை வந்து ஆச்சரியமாக பார்க்கிறான் என்று கூறுகிறார். இதை வந்து ரொம்ப யோசித்து யாரோ ஒருத்தர் தான் அந்த ஆச்சரியமா பார்க்கிறான். மேலும் வந்து அவ்வாறே வேறு ஒரு மகா புருஷன்தான் இந்த தத்துவத்தை வந்து ஆச்சரியமாக வர்ணிக்கிறான் என்று கூறுகிறார். அப்படி வந்து மேல் மற்றும் வந்து தகுதி பெற்றவன் தான் ஆத்மாவை ஆச்சரியமாக கேட்கிறான் என்று கூறுகிறார். தகுதி பெற்றவன் தான் என்று கூறுவது வேற யாருமே இல்லை. சகோதர சகோதரிகளை, உங்களைத்தான் பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார். அப்படிப்பட்ட தகுதி உடையவராக நீங்கள் இருப்பதில் இன்றைய தினம் இந்த நிமிஷத்தில் கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரும் நீங்கள் வந்து கண்டிப்பாக மகிழ்ச்சி அடைய வேண்டிய உன்னதமான தருணம் இது. ஆகவே வந்து இந்த பகவத்கீதையை தொடர்ந்து கேட்டுக்கொண்டு வாருங்கள். மேலும் யாராவது ஒருவன் தான் அப்படி கேட்டாலும் கூட ஆத்மாவை அறியவே மாட்டான் என்று கூறுகிறார். அப்படி வந்து ஆச்சரியமாக கேட்டாலும் கூட வந்து அதெல்லாம் யாருங்க நம்புறது, அதெல்லாம் வந்து ஒரு எப்படி அதை நம்ப முடியும், ஆத்மா நம்மால் கண்ணால் கண்டதைத்தான் நான் நம்புவேன் என்று வந்து ஆத்மாவை பற்றி உணராமல் பேசுபவர்கள் கூட இருக்கத்தான் செய்கிறார்கள் என்று பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார். அர்ஜுனா, இந்த ஆத்மா எல்லோருடைய உடலிலும் எப்பொழுதும் கொல்லப்பட முடியாதவன் என்று கூறுகிறார். ஆகவே எல்லா உயிரினங்களுக்காகவும் நீ வருந்துவது தகுந்தது அன்று என்று கூறுகிறார். சரிங்களா? இப்பொழுது வந்து 31வது ஸ்லோகம். அவ்வாறே தன்னுடைய தர்மம் என்று பார்த்தாலும் கூட நீ பயப்படக்கூடாது. ஏனெனில் சத்திரியனுக்கு தர்ம சம்பந்தமான போரை காட்டிலும் வேறு மேன்மை தரக்கூடிய கடமை வந்து வேறு என்ன இருக்கிறது என்று கூறுகிறார். ஒரு சத்திரியனுக்கு தர்ம சம்பந்தமான போர் செய்து மக்களை வந்து அதர்மவாதிகளிடமிருந்து காப்பதுதான் ஒரு மாபெரும் கடமை. அப்படிப்பட்ட கடமையை நீ வந்து செய்ய தயாராகு என்று கூறுகிறார். பார்த்தா தானாகவே தேர்ந்திருக்கிறதும் திறந்து வைக்கப்பட்டுள்ளதுமான சொர்க்கவாயில் வடிவான இத்தகைய யுத்தத்தை பாக்கியமுடைய சத்திரியர்கள் தான் அடைகிறார்கள். இந்த ஸ்லோகம் வந்து மிகவும் வந்து அற்புதமான ஸ்லோகம்ங்க. ஏனென்றால் பகவான் கிருஷ்ணர் வந்து என்ன கூறுகிறார் என்றால், உனக்காக வந்து தானாகவே இது இந்த சந்தர்ப்பம் வந்து நீ வந்து போர் புரிவதற்கு, தர்ம சம்பந்தமான போர் புரிவதற்கான உண்டான ஒரு பெரும் பாக்கியம் வந்து தானாகவே உனக்கு வந்து ஏற்பட்டிருக்கிறது அர்ஜுனா. இந்த சொர்க்கத்தை நல்கக்கூடிய உனக்கு இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் பாக்கியத்தை அருளக்கூடிய இந்த கடமையை நீ வந்து செய்வதற்கு ஆயத்தமாகு.
அப்படிப்பட்ட பாக்கிய பெற்ற ஒரு சத்திரியன், பாக்கியம் அடைந்த சத்திரியன் தான் நீர் என்று வந்து பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார். ஆகவே இந்த தர்மத்தோடு கூடிய யுத்தத்தை நீ செய்யவில்லையானால் அப்போது ஸ்வதர்மத்தையும் புகழையும் இழந்து பாவத்தை அடைவாய் என்று கூறுகிறார். இந்த தர்ம சம்பந்தமான யுத்தத்தை நீ செய்யாவிட்டால் நீ வந்து ஸ்வதர்மம் அடைவாய். ஸ்வதர்மம் என்றால் தர்மம் செய்யப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் ஒரு மனிதனாகப்பட்டவன் அந்த தர்மத்தை செய்யாது நின்றால் அது வந்து ஸ்வதர்மத்தை அவனுக்கு ஏற்படுத்தக்கூடும், புகழையும் இழப்பாய், பாவத்தையும் அடைவாய் என்று கூறுகிறார். இப்பொழுது வந்து இது வந்து அரசனுக்கு உடைய வந்து ஒரு மகத்தான கடமை. அதே போல வந்து ஒரு உதாரணத்திற்கு அடியேன் சொல்ல வேண்டும் என்றால் ஒரு மருத்துவர் இருக்கிறார். அந்த மருத்துவருடைய கடமை வந்து தர்மம் சம்பந்தப்பட்டமான கடமையாகும் இல்லையா? அந்த தர்மம் சம்பந்தப்பட்ட கடமையை அவர் வந்து சிரமேற்கொண்டு நல்ல முறையில் ஒரு மருத்துவர் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது அவர் புகழை அடைகிறார், அவர் புண்ணியத்தை அடைகிறார். அதை தவறி வந்து அவர் தவறான வழியில் அந்த மருத்துவத்தை செய்யும் பொழுது அவர் வந்து ஸ்வதர்மத்தையும் பாவத்தையும் அடைகிறார். அதே போலத்தான் வந்து பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனருக்கும் உபதேசம் செய்து கொண்டிருக்கிறார். மேலும் 34வது ஸ்லோகம்ங்க. மேலும் அனைவரும் உன்னுடைய நீண்ட காலம் இருக்கக்கூடிய இகழ்ச்சியை பற்றி கூட பேசுவார்கள் என்று கூறுகிறார். மேலும் வந்து கௌரவம் என்பது உடையவனுக்கு இகழ்ச்சி என்பது வந்து மரணத்தை காட்டிலும் அதிகமான துன்பத்தை கொடுக்கக்கூடியது என்று கூறுகிறார். ஒருவனுடைய உண்மையான கர்வம் என்பது என்ன, கௌரவம் என்பது என்ன என்றால் வந்து நேர்மையான நடத்தை தாங்க. உண்மையான கௌரவம் என்று நினைக்கக்கூடிய ஒரு மனிதன், மனிதாபிமானம் நிறைந்த மனிதன் வந்து என்ன நினைப்பான் என்றால் நேர்மையான நடத்தையைத்தான் வந்து நினைப்பான். அப்படி வந்து நேர்மையான நடத்தையிலிருந்து தவறக்கூடாது. உன்னுடைய தர்மம் வந்து இந்த போர் புரிவது. ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய நேர்மையான நடத்தை மிகுந்த தன்னுடைய ஒவ்வொருடைய தனிப்பட்ட கடமையையும் வந்து சிரமேற்கொண்டு செய்ய வேண்டும் என்று கூறுகிறார் பகவான். மேலும் எவர்களுடைய பார்வையில் நீ முன்னர் மிகவும் பெருமை பெற்றவனாக இருந்துவிட்டு இப்பொழுது தாழ்வை அடைவாயோ அந்த மகாரதிகள் உன்னை பயத்தினால் யுத்தத்திலிருந்து பின்வாங்கியவனாக நினைப்பார்கள் என்று கூறுகிறார். நீ வந்து இந்த யுத்தத்தை வந்து செய்யாமல் தவிர்த்து விட்டால் எத்தனையோ போர்க்களம் கண்டு வெற்றி பண்ட அர்ஜுனன் வந்து இந்த போரை மட்டும் தவிர்த்தால் வந்து உன்னை வந்து இகழ்ந்து பேசுவார்கள், உன்னை மகாரதிகள் எல்லோரும் தூற்றுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு இகழ்ச்சியை தான் நீ அடைவாய். தர்மத்திலிருந்து, தர்மம் செய்வதிலிருந்து பின்வாங்கி விட்டான் என்று உன்னை இகழ்ந்து பேசுவார்கள் என்று கூறுகிறார். உன்னுடைய எதிரிகள் உன்னுடைய திறமையை நிந்தித்து பலவிதமாக கூறத்தகாத வார்த்தைகளையும் கூறுவார்கள் என்று கூறுவார். இது மட்டுமல்ல, உன் பக்கம் இருக்கிற உன்னுடைய மகாரதிகள் உன்னுடைய இகழ்ந்து பேசுவார்கள். அப்படி இருக்கும் பொழுது எதிரிகள் பக்கம் இருந்து கொண்டு இருக்கிற மக்கள் எல்லோரும் என்ன கூறுவார்கள்? உன்னை தகாத வார்த்தைகள் என்றாலே உங்களுக்கு புரிந்திருக்கும், கெட்ட வார்த்தையில திட்டுவாங்க அப்படி என்பதை வந்து மறைமுகமாக பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார். அதை விட துயரம் கொடுக்கக்கூடியது வேறு என்ன இருக்கும் என்று கேட்கிறார். கொல்லப்பட்டாலோ சொர்க்கத்தை அடைவாய். நீ இந்த தர்ம சம்பந்தமான போரை புரியும் பொழுது உன்னுடைய இன்னுயிரை நீத்தால் உனக்கு சொர்க்கம் நிச்சயம் என்று கூறுகிறார். அப்படி இல்லாமல் நீ வெற்றி அடைந்தாலோ இந்த புவியை அனுபவிப்பாய். இந்த புவியை வந்து அரசனாக இருந்து நீ அனுபவிக்கலாம். ஆகையினால் வந்து அர்ஜுனா, நீ யுத்தத்தின் பொருட்டு உறுதியாக நிச்சயித்து கொண்டு எழுந்திரு. யுத்தம்தான் செய்யணும் கண்டிப்பா, அதை வந்து நீ செய் என்று கூறுகிறார். 38வது ஸ்லோகம். வெற்றி தோல்விகளையும் லாப நஷ்டங்களையும் சுக துக்கங்களையும் சமமாக கருதி அதற்கு பின் யுத்தத்திற்கு தயாராவாயாக என்று கூறுகிறார். இதுதாங்க வந்து கர்மயோகத்தின் ஆரம்பம், சரிங்களா? இவ்விதம் யுத்தம் செய்வதால் நீ பாவத்தை அடைய மாட்டாய் என்று கூறுகிறார். இதை இப்படியெல்லாம் இருந்து நீ யுத்தம் செய்யும் பொழுது நீ பாவத்தை அடைய மாட்டாய். பார்த்தா 39வது ஸ்லோகம். இந்த புத்தி உனக்கு ஞானயோக விஷயத்தில் கூறப்பட்டுள்ளது. இனி இதனை கர்மயோக விஷயத்தில் கேள். இந்த புத்தியோடு கூடியவனாக ஆகி கர்மபந்தத்தை முழுமையாக விலக்கி விடுவாய், அதாவது முற்றிலும் அழித்து விடுவாய் என்று கூறுகிறார். இது வந்து இதுவரை வந்து அர்ஜுனனுக்கு கூறப்பட்டது. நீ வந்து கடமையே கண்ணாக இருந்து செயல்படு அர்ஜுனா என்று கூறியது வந்து ஞான யோக விஷயம்ங்க. ஏன் இது வந்து அர்ஜுனனுக்கு மட்டும் கூறியது கிடையாது, இந்த உலகத்தில் வாழும் ஒவ்வொரு மனிதனுக்கும் கூறியதாகும். ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு குடும்பத்தின் தலைவனும் தன்னுடைய கடமையான மனைவி மக்களை வந்து அவர்களை மிகவும் மகிழ்ச்சியுடன் வைத்துக்கொண்டு காப்பாற்ற வேண்டும் என்பது ஒரு குடும்ப தலைவனின் கடமையாக சிரமேற்கொண்டு அதை செய்ய வேண்டும். அதே போல ஒரு குடும்பத்தின் தலைவியானவள் தன்னுடைய கணவன் பிள்ளைகளையும் தன்னுடைய புகுந்த வீட்டில் உள்ள உறவினர்களையும் தாய் வீட்டில் உள்ள உறவினர்களையும் இருவரையும் வந்து சமமாக ஏற்று அவர்களுடன் வந்து நல்ல இணக்கத்துடன் பழகி அன்பையும் பண்பாட்டையும் பிள்ளைகளுக்கு போதித்து நல்ல முறையில் வந்து குடும்பத்தை வழிநடத்த வேண்டும். இது வந்து பெண்களுக்கு உரித்தான கடமை. இது போலவே ஒவ்வொரு இந்த வியாபாரத்துறையில் இருப்பவர்களாக இருக்கட்டும் சரி, உத்தியோகத்தில் வேலை பார்ப்பவர்களாக இருக்கட்டும் சரி, யாராக இருந்தாலும் சரி, தன்னுடைய கடமைகளை வந்து பிரதிபலனை எதிர்பார்க்காமல் சிரமேற்கொண்டு எந்த விஷயத்தில் எப்பொழுது நான் எதை செய்ய வேண்டும் என்பதை வந்து யோசித்து சிந்தித்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் செய்ய வேண்டும். ஒரு ஒரு இது வந்து கடமையை தொழில் செய்யக்கூடிய கடமையை மட்டும் குறிப்பது இல்லைங்க. ஒவ்வொரு மனிதனும் இப்போ வந்து ஒருத்தர் வந்து மற்றவர்கிட்ட பேசும் பொழுது கூட வந்து அன்புடன் வந்து அவர்களுடைய மனம் கோணாமல் நல்ல விதத்தில் அவர்களுடன் பேசி பழக வேண்டும். எண்ணி துணிக கர்மம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு இல்லையா? இது வந்து திருக்குறள்ல திருவள்ளுவர் கூறியிருக்கிறார். ஒவ்வொருவரும் தன்னுடைய ஒரு காரியத்தை செய்ய துவங்கும் முன்பாகவே அந்த காரியம் வந்து எப்படி எப்படியெல்லாம் செய்ய வேண்டும், அந்த காரியத்தால் ஏற்படும் பின்விளைவுகள் என்ன என்பதை ஒவ்வொரு மனிதனும் சிந்தித்து பார்த்து அந்த காரியத்தை செய்ய வேண்டும். அது வந்து ஒரு செயலாக இருந்தாவிட்டாலும் சரி, நம்முடைய வாயிலிருந்து வெளிப்படும் வார்த்தையாக இருந்தாலும் சரி, அந்த இரண்டையுமே வந்து மிகவும் கவனமாக சிரமேற்கொண்டு ஒவ்வொரு மனிதனும் சிந்தித்து பேச வேண்டும், சிந்தித்து காரியங்களை புரிய வேண்டும். இதுதான் வந்து ஞானயோக விஷயமாக ஒவ்வொரு மக்களுக்கும் பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு மட்டுமல்ல நம் அனைவருக்குமே கூறிய வந்து ஒரு மகத்தான விஷயமாகும். அப்படிப்பட்ட இந்த ஒரு நல்ல விஷயத்தை நாம் வந்து இன்றைய தினம் வந்து பகவத்கீதையிலிருந்து நாம் கேட்டு தெரிந்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? இப்படிப்பட்ட ஒரு பெரிய பாக்கியத்தை அருளிய இறைவனுக்கு வந்து அடியேன் நன்றி கூறிக்கொள்கிறேன். இந்த பாக்கியத்தை பெற்ற உங்கள் அனைவரையும் நினைத்து அடியேன் வந்து மகிழ்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்து வந்து அடுத்த பதிவில் மீண்டும் சந்திப்போம் சகோதர சகோதரிகளே. இவள் மதுரை கல்லூரி அருகே ஜீவசமாதி அடைந்துள்ள ஸ்ரீ சிவானந்த சரஸ்வதி சுவாமிகளின் பேத்தி ரஜுலா விஜயராகவன்.